இஸ்ரேலுடைய ஹயோம் செய்தித்தாள் நடத்திய கருத்து கணிப்புகள்ல இன்றைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஒல்மர்ட்டுடைய கருத்து வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர் எஹுட் ஒல்மர்ட் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த நெத்தன்யாகு இஸ்ரேலை சர்வதேசத்திற்கு எதிராகவே திருப்பி விட்டார். நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறத அவர் இன்னைக்கு சொல்லியிருக்கிறாரு. சர்வதேச நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி நிற்குது. அதனால ஆரம்பத்தில் நம் மீது ஹமாஸ் தாக்குதல் நடத்திய முதல் நாட்கள்ல சர்வதேசமே நம்ம பக்கம் தான் நின்னாங்க, நம்மளை ஆதரிச்சாங்க. ஆனால் நாங்கள் ஹமாஸை அழிக்கிறோம் என்கிற பேர்ல உள்ள போய் பாலஸ்தீன பொதுமக்கள் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் நடத்திய தாக்குதல்களால் சர்வதேசம் முழுவதும் அது செய்தியாக்கப்பட்ட காரணத்தினால் நமக்கு எதிராக சர்வதேசம் திரும்பி நிற்கிறது என்கிறார் இஸ்ரேலுடைய முன்னாள் பிரதமர். நிலைமை என்னங்கிறத வெளிப்படையாக அவர் சொல்லி இருக்கிறாரு. இஸ்ரேலுக்கான ஆதரவு சர்வதேசத்தில் இல்லை என்பது யதார்த்தபூர்வமானது. ஆர்மீனியா வரைக்கும் சர்வதேச நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிற நிலைக்கு மாறி இருப்பதும் இதற்கான ஆதாரமாக இருக்கிறது. சரி, இதற்கான தீர்வு என்னன்னா, எஹூட் ஒல்மர்ட் ஒரு மொக்கத்தனமான தீர்வை சொல்லி இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க உடனடியாக யுத்தத்தை நிறுத்தணும். அது எப்படி நிறுத்தணும்னு சொன்னா, சர்வதேச நாடுகளுடைய படையை காசாவுக்குள்ள கொண்டு வாங்க, ஹமாஸை மீண்டும் தலையெடுக்க விட்டுறாதீங்க என்கிற ஒப்பந்தத்தோட நீங்கள் யுத்தத்தை முடிவு காண வேண்டும் அப்படின்னு இருக்கிறாரு. அவங்க இருக்கிற எந்த ராணுவம் உள்ள வரக்கூடாது, நாங்க மட்டும் தான் ஆளுவோம்னு இருக்கிறாங்க. எங்க கிட்ட நாட்டை தான் சுதந்திர நாடு வேணும்னு இருக்கிறான். அவங்கிட்ட போய் சர்வதேச நாடுகளை உள்ள கொண்டு வாங்க, நாங்க வெளியே போறோம்னு சொன்னா கேட்பாங்களா? ஏற்கனவே அந்த முயற்சியை பண்ணி பார்த்துட்டாங்க. எகிப்தினுடைய, யுஏஇனுடைய, ஜோர்தானுடைய ராணுவங்களை உள்ள கொண்டாந்து போட்டுட்டு நாங்க வெளியே போறோம்னு சொல்லி பார்த்தாங்க. அப்ப என்ன ஆகும்? உள்ளுக்குள்ள அரபு நாடுகளோட ஹமாஸ் மோதிக்கொள்ளுகிற ஒரு நிலை வரும். இந்த மாதிரி பண்ணுவோம்னு ஒரு யோசனை பண்ணி பார்த்தாங்க, அது செட் ஆகல. இப்ப எஹூட் ஒல்மர்ட் இந்த அதர பலசான ஒரு ஐடியாவை கொண்டு வந்து இப்படி பண்ணிட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது அவர்களுடைய மக்களாலே கேள்விக்கு உள்ளாக்கப்படுகிற நிலையாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கும் கஸ்ஸாம் பிரிகேட் பாரிய தாக்குதல்களை காசாவுக்குள் நடத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ரஃபா நகர்ல தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய அவுதல்லா என்கிற ஒரு ஜங்ஷன் பகுதிகளில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய வாகனங்களின் கூட்டத்தை மோட்டார் குண்டு தாக்குதல்களால் அவர்கள் அழித்திருக்கிறார்கள். அதே போன்று கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணிகளும் இணைந்து நடத்திய தாக்குதல்களை யாஃப்னா அகதி முகாம் பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய வாகனங்கள் மீது பாரிய தாக்குதல்கள் அந்த பகுதிகளிலும் நடத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று ரஃபா நகரில் இருக்கக்கூடிய தால் ஜொரோ பகுதிகளில் ஏவுகணை தாக்குதல்களை இன்றைக்கு இஸ்ரேலிய ராணுவத்தை நோக்கி கஸ்ஸாம் பிரிகேட் நடத்தி இருக்கிறார்கள். அதிலே அவர்களுடைய இன்ஜினியரிங் படையணியினுடைய முக்கியமான வெஹிக்கிள்ஸ் அழிக்கப்பட்டிருக்கிறது.
அந்த வெஹிக்கிள் அழிக்கப்பட்டதோடு அதிலே காயப்பட்டவர்கள், கொல்லப்பட்டவர்களை மீட்டெடுப்பதற்காக வந்த மீட்பு குழுவின் மீது ரஜூம் வகையான ஏவுகணை தாக்குதல்களையும் நடத்தி இருக்கிறார்கள் கஸ்ஸாம் பிரிகேடை சேர்ந்தவர்கள். அதே போன்று ரஃபா நகரத்தினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய தகாதம் பகுதிகளில் இன்றைக்கு சரமாரியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கிற செய்திகளை குதுஸ் படையணியும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போன்று நெட்சாரிம் காரிடார் பகுதிகளில் இன்றைக்கு அல் ரஷீத் தெரு பகுதிகள், அல் ரஷீத் என்கிற ரோட் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்திற்கு எதிராக ஏவுகணை தாக்குதல்களையும் பாரிய அளவில் நடத்தி கொண்டிருக்கிறது கஸ்ஸாம் பிரிகேடும் அல் குதுஸ் படையணியும் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இப்படி பலவிதமான தாக்குதல்களையும் தொடர்ந்து அவர்கள் அந்த பகுதிகளிலே நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் தற்போதைய இந்த யுத்தம் என்பது இரண்டு பக்கம் திசை மாறி கொண்டிருக்கிறது என்பதை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஒன்று, காசாவுக்குள் இருக்கக்கூடிய படைப்பிரிவுகள் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்துகிற அதே நேரம் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்கள் நூறு சதவீத யுத்தத்திற்கு நாங்கள் தயார் என்கிற ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிற அதே நேரம் செங்கடலிலே இருக்கக்கூடிய ஹூதிகளும் ஈராக்கிலே இருக்கக்கூடிய சில குழுக்களும் இணைந்து மொத்தமாக இஸ்ரேலுக்குள் தாக்குதல் நடத்தப் போகிறோம் என்று அறிவித்திருந்த அதே நேரத்தில் இன்றைக்கு தாக்குதலையும் ஆரம்பித்து இருக்கிறார்கள்.